ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்சியாரிட்டி தான் வெற்றிக்கான ரகசியம் என்று கூறியவர் பிரெஞ்சு எழுத்தாளர் லான் ஜிவர்டு. அவர் வேலையில் ரொம்ப சின்சியர் என்று யாராவது யாரை பற்றியாவது சொல்வதை அவ்வப்போது கேட்டிருப்போம். அதென்ன சின்சியர்? அகராதியில் தேடினால் உண்மையான, பாசாங்கற்ற, நேர்மையான, நேர்மை வாய்ந்த என என்னென்னவோ வருகின்றன. ஆக சின்சியர் என்பதை ஒற்றை வார்த்தையில் வரையறுத்துவிட முடியாது. ஆனால் சின்சியர் பேர் வழிகளை நம்மால் அடையாளம் கண்டுவிட முடியும். ஒருவரிடம் நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம். குறித்த நேரத்தில் சரியாக சிறப்பாக அந்த வேலையை அவர் செய்து முடித்து விடுவார் என்று வைத்துக் கொள்வோம். அதைத்தான் சின்சியாரிட்டி என்கிறோம். ஆமா போங்க, சின்சியரா இருந்து என்னத்தை கண்டோம்? எங்க எது எதுக்கு வீட்டு பையன் ஐடி முடிச்சிருக்கான், ஆறு வருஷமா தான் வேலைக்கு போனான், அதுக்குள்ள மூணு கம்பெனி மாறிட்டான், மாசத்துக்கு இவ்வளவுன்னு இல்லை, வருஷத்துக்கு இத்தனை லட்சம்னு சம்பளம் சொல்றான். கேட்கவே மலப்பா இருக்கு. முதல்ல சேர்ந்த கம்பெனியில குப்பை கொட்டிட்டு இருந்தேன்னு வைங்க, மாசம் அறுபதாயிரம் ரூபாய் கூட வந்திருக்காது அப்படின்னு சொல்றான் என்று சொன்னார் நண்பர் ஒருவர். ஆனால் நண்பர் அங்கலாய்த்து கொண்டது சின்சியாரிட்டியை பற்றியதல்ல, விசுவாசத்தை பற்றியது. அரசு வேலையிலோ ஒரு தனியார் நிறுவனத்திலோ வேலைக்கு சேரும் ஒருவர் காலம் முழுக்க அங்கேயே குப்பை கொட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்பதில்லை. பொருத்தமான சரியான வாய்ப்பு வரும்போது மாறுவதில் தவறும் இல்லை. ஆனால் எந்த வேலை பார்த்தாலும் மனிதர்களுக்கு சின்சியாரிட்டி அவசியம். ஹார்ட் ஒர்க் தேவையில்லை, ஸ்மார்ட் ஒர்க் போதும் என்பார்கள் சிலர். ஸ்மார்ட்டாக வேலை பார்க்கலாம், அதிலும் சின்சியாரிட்டி இருக்க வேண்டும். அது ஒரு பெரிய நிறுவனம். தன் அவரா அபாரமான உழைப்பாலும் திறமையாலும் அந்த நிறுவனத்தை லாபத்தோடு இயங்கும் பெரிய நிறுவனமாக உயர்த்தியிருந்தார் அந்த நிறுவனர். அவர்தான் தற்போது அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி. பல ஆண்டுகள் உழைத்து விட்டார். இப்போது முதுமை அவரை லேசாக களைப்படைய வைத்திருந்தது. தன் நிறுவனத்தில் அடுத்த சிஇஓவை நியமிக்க வேண்டிய நேரம் இது என்பதை உணர்ந்திருந்தார். தனக்கு கீழே வேலை பார்க்கும் இளம் அதிகாரிகள் ஒவ்வொருவருடைய முகமாக அவர் நினைவில் வந்து போனது. ஆனால் தனக்கு பிறகு இந்த நிறுவனத்தை தாங்கி பிடிக்கப் போகும் தலைமை நிர்வாக அதிகாரி இவர்தான் என அவரால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. எனவே அவர்களுக்கு ஒரு சோதனை வைக்கலாம் என முடிவெடுத்தார் அந்த நிறுவனர். இன்சின்சியாரிட்டி எப்போதும் பலவீனமானது. தவறே செய்தாலும் கூட சின்சியாரிட்டி பலம் வாய்ந்தது என்று கூறியவர் ஆங்கில தத்துவவியலாளர் விமர்சகர் ஜார்ஜ் ஹென்றி லூயிஸ். கான்ஃபரன்ஸ் ஹாலில் நிறுவனத்தின் இளம் எக்ஸிக்யூட்டிவ்கள் அத்தனை பேரும் கூடியிருந்தார்கள். கம்பெனி சிஇஓ திடீர் மீட்டிங் போடுகிறார் என்றால் காரணமில்லாமல் இருக்காது. என்னவாக இருக்கும் என்பதுதான் ஒவ்வொருவரின் கேள்வியாகவும் இருந்தது. சிஇஓ வந்தார், அமர்ந்தார். அஜெண்டா எதுவும் இல்லாம உங்க எல்லாரையும் நான் மீட்டிங்குக்கு வர சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னு தானே யோசிக்கிறீங்க? எஸ் சார், கோரஸாக ஒலித்தது இளம் அதிகாரிகளின் குரல். எனக்கு வயசாகுது, உங்களை ஒருத்தனை அடுத்த சிஇஓ ஆக்கலாம்னு முடிவெடுத்திருக்கிறேன். கூட்டத்தில் சின்ன சலசலப்பு. யாரை சிஇஓவா போடுறதுன்னு தான் என்னால் முடிவெடுக்க முடியல. அதனால உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போறேன். உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதையை கொடுக்க போறேன். ரொம்ப அரிதான ஸ்பெஷல் விதை இது. அதை எடுத்துட்டு போய் நீங்க விதைச்சு தண்ணி விட்டு நல்லா பராமரிச்சு வளர்த்து காட்டணும். சரியா ஒரு வருஷம் கழிச்சு இதே நாளில் நீங்க அதை இங்கே எடுத்துட்டு வரணும். யார் இந்த விதையை நல்லா வளர்த்துருக்காங்களோ அவங்க தான் இந்த கம்பெனியோட அடுத்த சிஇஓ. இளம் அதிகாரிகள் இது என்னடா புதுசா இருக்கு என்பது போல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சிஇஓ ஆளுக்கு ஒரு விதையை கொடுத்தார். மீட்டிங் முடிந்தது. சின்ஸ் அன்றைக்கு விதையை வாங்கிச் சென்ற இளம் அதிகாரிகளில் அருணும் ஒருவன். வீட்டுக்கு வந்தவன் மனைவியிடம் விஷயத்தை சொன்னான். அவன் ஒரு பெரிய மண் சட்டியில் மண்ணை பரப்பி விதை போட்டு தண்ணீர் ஊற்ற மனைவி உதவினார். அருண் காலை எழுந்ததும் தினமும் விதை போட்ட மண் சட்டிக்கு அருகே போவான். தண்ணீர் ஊற்றுவான். விதை முளைவிட்டிருக்கிறதா என்று பார்ப்பான். நான்கு வாரங்கள் கழிந்திருக்கும். கேன்டீனில் அவனை போன்ற இரண்டு அதிகாரிகள் தாங்கள் போட்ட விதை நன்றாக வளர்ந்து வருவதாக பேசிக்கொண்டார்கள். அதை கேட்ட அருணுக்கு ஆச்சரியமாக இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் மண் சட்டியை போய் பார்த்தான். ஒரு மாற்றமும் இல்லை. வெறும் மண் தான் இருந்தது. ஒரு மாதங்கள், இரண்டு மாதங்கள், ஆறு மாதங்கள் கழிந்துவிட்டன. அலுவலகத்தில் மற்ற அதிகாரிகள் எல்லாம், என் செடி எப்படி வளர்ந்திருக்கு தெரியுமா, நீ என் வீட்டுக்கு வந்து என்னோட செடியை பார்க்கணுமே, ஆடி போயிடுவே என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்க அருணின் வீட்டில் விதைத்த விதை பத்திரமாக மண்ணுக்குள் மறைந்திருந்தது. எங்கே தான் விதையை கொன்று விட்டோமோ என்று அவனுக்கு பயமாக இருந்தது. ஆனால் அலுவலகத்தில் உடன் பணியாற்றும் நண்பர்களிடம் கூட விதை முளைக்காததை அவன் சொல்லவில்லை. விதை முளைக்கவில்லை என்றாலும் ஒரு நாளும் அதற்கு தண்ணீர் விடவோ பராமரிக்கவோ அவன் தவறியதே இல்லை. ஒரு வருடம் கழிந்தது. சிஇஓ கெடு விதித்திருந்த நாளும் வந்தது. அவன் மனைவியிடம் சொன்னான், நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு போக போறதில்ல. ஏன்? இந்த வெறும் மண்சட்டி எடுத்துக்கிட்டா என்னை ஆபீஸ்க்கு போக சொல்ற? ஆபீஸ்ல ஒவ்வொருத்தரும் என் செடி எப்படி வளர்ந்திருக்கு தெரியுமான்னு மார் மார்த்தட்டிக்கிறாங்க. இதை எடுத்துட்டு போனா சிரிக்க மாட்டாங்களா? விதை முளைக்கலைன்னா நீங்க என்ன செய்வீங்க? நீங்களும் தான் தினமும் தண்ணி ஊத்துறீங்க, வெயில் படுற மாதிரி மண் சட்டியை வச்சிருக்கீங்க, யாரோ சொன்னாங்கன்னு உரமெல்லாம் கூட போட்டீங்க. இவ்வளவு சின்சியரா பார்த்துக்கிட்டும் விதை வரலன்னா அது உங்க தப்பு இல்லைங்க. தைரியமா இதை எடுத்துட்டு ஆபீஸ்க்கு போங்க. மனைவியின் வார்த்தைகளை மறுக்க முடியாமல் வயிற்றில் பயம் சுருண்டு படுத்திருக்க மண் சட்டியை எடுத்துக்கொண்டு அருண் அலுவலகத்துக்கு போனான். கான்ஃபரன்ஸ் ஹாலில் உள்ளே நுழைந்ததும் பார்த்தான். அவனை தவிர மற்ற அதிகாரிகள் அத்தனை பேருமே அபாரமாக விதவிதமாக அழகாக செடியை வளர்த்திருந்தார்கள். அவற்றை பார்த்ததுமே அருணுக்கு வயிறு கலங்கியது. அருண் தன் மண் சட்டியை தரையில் வைத்தான். அதை பார்த்து மற்ற அதிகாரிகள் சிரித்தார்கள். சிஇஓ அறைக்குள் நுழைந்தார். பூத்து குலுங்கும் மலர்களோடு விதவிதமாக வளர்ந்திருந்த செடிகளை பார்த்தார். அடடா, அருமை அருமை, இன்னைக்கு உங்களை ஒருத்தர் இந்த கம்பெனியோட சிஇஓ ஆக போறீங்க என்றவர் பின்னால் தலை குனிந்தபடி வம்மி கொண்டு நின்றிருந்த அருணை பார்த்தார். அருண், அருண் தானே அது? இங்கே வா, எங்க உன் செடி என்று அதட்டினார். எப்படி இன்னைக்கு என் வேலை போக போறது உறுதி என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அவர் அருகே வந்தான் அருண். அவன் கையில் இருந்த வெறும் மண் சட்டியை சிஇஓ பார்த்தார். என்னாச்சு என்று அவர் கேட்க நடந்ததை மறைக்காமல் சொன்னான் அருண். சிஇஓ மற்றவர்களை அமரச் சொன்னார். இங்க பாருங்க, இப்ப நம்ம கம்பெனியோட புது சிஇஓவை அறிவிக்க போறேன். எல்லாரும் அவருக்கு welcome சொல்லுங்க. அவர் பேரு அருண். எல்லாரும் ஆச்சரியத்தோடு அருணை பார்த்தார்கள், கைத்தட்டினார்கள். சிஇஓ சொன்னார், ஒரு வருஷத்துக்கு முன்னால உங்க எல்லாருக்கும் ஒரு விதை கொடுத்தேன் இல்லையா? அந்த விதையெல்லாம் லேசா வேக வச்சது, முளைக்கவே வாய்ப்பில்லாதது. ஆனாலும் நான் சொல்லிக்கிட்டேன் சொல்லிட்டேங்கிறதுக்காக அருண் அதை அப்படியே விதைச்சு பராமரிச்சிருக்கான். மற்றவங்க எல்லாம் ஒரு கட்டத்துல விதை முளைக்காதுன்னு தெரிஞ்சதும் வேற விதை போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதெல்லாம் இன்னைக்கு பூத்து குலுங்கி நிக்குது. ஆனா அருண் அவன் ரொம்ப சின்சியரானவன்னு நிரூபிச்சிட்டான். அவனுடைய நேர்மையும் நாணயமும் தான் நாம இன்னைக்கு கத்துக்க வேண்டிய பாடம். அவனுக்கு கிடைச்சிருக்க சிஇஓ பதவி அவனோட சின்சியாரிட்டிக்கு கிடைச்ச பரிசு. ஆனந்தத்தில் கண்கள் லேசாக கசிய சிஇஓவை பார்த்து கொண்டிருந்தான் அருண்.